ஹலோ, சிரிக்கிறீங்களே, என்ன பேர் பிள்ளைக்கு? இங்க பார்த்து சொல்லணும். நீங்க வந்து இப்ப சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது.
நீ இருக்கு
இப்ப யார் இந்த மாதிரியான ஒரு விளையாட்டை காட்டியிருப்பாங்கன்னு சொல்லி கெஸ் பண்ணி சொல்ல போறீங்களே. என்ன குழு?
தவள கொட்டாயா, நீ இருக்கிறியே ஓல கொட்டாயா,
அதாச்சும் இதுக்கு நிக்கிறார்கள் கொடுத்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி போட்டு சத்தம் போடாம நிக்கலாம். இதில் என்ன செய்யணும் பாப்பா மட்டும் சொல்லி
மஜாவாயி நிக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு
தெரியாது. அதோட இன்றைக்கு மகள்கிட்ட பிறந்த நாள் மட்டும் இல்லையா, என்ன ஒரு ஸ்பெஷலான நாளாம் சொல்லி அனுப்பி வைக்கணும்.
மஜாவாயி நிக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா, சோஜாவா
என்ன ஸ்பெஷலான நாள் இங்க இருக்கிறாங்களுக்கெல்லாம் தெரியுமா?
இல்ல சாஞ்சு சும்மா வாட்டமா இருக்கிறிய வாட்டர்.
ராதையையும் கிருஷ்ணனையும் வந்து அனுப்பி இருக்கணும். வாங்கிக்கொள்ளுங்க. ராதையும் கிருஷ்ணனையும் வந்து 30,000 ரூபாய் காசோடு அனுப்பி இருக்கணும். உங்களுக்கு என் பிள்ளைண்ட அப்பா வந்து நல்லா பாட்டு படிப்பாரா? பிள்ளைண்ட அப்பா நல்லா பாட்டு படிப்பாராம். அவர் ஒரு பாட்டு வந்து பாட வச்சுட்டு யாருன்னு சொல்லி சொல்லட்டாம்னு சொல்லியிருக்கிறேன்.
உன்னை பார்த்ததும் எனக்கு ஏறுது கிக்கு, உன்னை பார்த்ததும் எனக்கு ஏறுது கிக்கு, நீ தாண்டி மாமனுக்கு ஏத்த தக்காளி தொக்கு.
ஏ உன்னை பார்த்ததும் எனக்கு ஏறுது கிக்கு, நான் தானே மாமனுக்கு ஏத்த தக்காளி தொக்கு.
சீனு போடவா நானும் சீலர போல, ஏ பல்ல பல்லன்னு ஜொலிக்கிறியே வார்னிச போல, ஏ சீன போடவா நானும் சீலர போல, ஏ பல்ல பல்லன்னு ஜொலிக்கிறியே வார்னிச போல, ஐயோ வார்னிச போல, ஏ வார்னிச போல. கியா போலே அம்மா போலே உன்னை தூக்கின்னு ஜாவ போலே, செல்லக்குட்டி ஓடி வாடி வாச்சா மேல.
ஐயோ கஹாவாலே கிதர் வாலே தாகோ எடுத்த பானி பிலே கமக்கமா படுத்துக்கோ மைமா மேலே.
உன் வாயில போட்டு மெல்லும் பீடா ஜரு தாமா, ஐயோ இந்தியில சொன்னா நான் பியாரு கருத்தாமா. உன் வாயில போட்டு மெல்லும் பீடா ஜரு தாமா, ஐயோ இந்தியில சொன்னா நான் பியாரு கருத்தாமா, உன்னை பியாரு கருத்தாமா.
நீ இருக்கிறியே ஓல கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவள கொட்டாயா, வாச்சால என்னோட மனச தொட்டாயா, அல்லை கால்வா போல சாப்பிட்டு போயா, மஜவாய் நிக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா.
சோஜாவா படுத்துக்குவேன் உன் மடியில சாஞ்சு, சும்மா வாட்டமா இருக்கிறிய வாட்டர் பாக்கெட்டு மூஞ்சி.
ஏய் காஞ்ச மிளக போல நான் இருக்கிறேன்னு காஞ்சு, என் மனச உசுப்புறியே நீ மீன போல அஞ்சு.
மாடர்ன் ரதிய உன்னை பிக்கப் பண்ணிடவா, நடக்கும் நதிய புது ஸ்பாட்டையும் காட்டிடவா, ஆன் the வேயில் நம்ம ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிடவா, ஃபுல் ஃபன் மூடில் ஒரு டான்ஸையும் போட்டுடவா. ஜாலியா நீ வாட்டி இது பிரைவேட் பார்ட்டி தான், டிஜே எல்லாம் வச்சு செய்வோம் அட்ராசிட்டி தான்.
ஜாஸ் மியூசிக் வேணா அடி நம்ம வீட்டு தான், பவுன்சர் எல்லாம் தாண்டி வரும் லிட்டில் ஹார்ட் தான்.
அவ வந்தாலே லவ தந்தாலே என்ன கொன்னாலே அவ கியூட்டானா டான்ஸாலே.
மச்சானே கடை வச்சானே ஃபுல் டச்சானே இப்போ ஹை வோல்ட் சுவிட்சானே. டார்லிங் பிரின்ஸே உன்னை பிக்கப் பண்ணிடவா, லவ் ஃபீல் சாங்கா போட்டு சவுண்டையும் ஏத்திடவா, போற கண்ணில் உன்னை கொஞ்சல பார்த்திடவா, போற போக்கில் உன் கையையும் கொடுத்திடவா. ஜாலியான வருவேன் இது பிரைவேட் பார்ட்டி தான், டான்ஸ் ஃப்ளோர் சேர்ந்து செய்வோம் அட்ராசிட்டி தான்.
டிஸ்கோ எல்லாம் வேணா போட்டு குத்து டான்ஸ் தான், சாங் டெடிகேட்டட் டு நம்ம ஃபேன்ஸ் தான்.
ஏன் மச்சானே கை வச்சானே லவ் தச்சானே அவன் கண்ணால கெச்சானே.
ஐ மீட்டாச்சே அம்பு விட்டாச்சே ஜோடி செட்டாச்சே நம்ம தொட்டாலே ஹிட்டாச்சே.
உன்னால நான் பறந்தேன், இப்போ என்ன நானே மறந்தேன். கண்மூடி நான் நடந்தேன், உன் சிரிப்புல விழுந்தேன். உன்னால நான் தொலைஞ்சேன், உனக்குள்ள தேடி அலைஞ்சேன். உன் முத்தம் அது கிடைச்சேன், மீன் போல துடிச்சேன்.
ஜாலியா நீ வாடி இது பிரைவேட் பார்ட்டி தான்.
மாமா
டிஜே எல்லாம் வச்சு செய்வோம் அட்ராசிட்டி தான்.
ஜாஸ் மியூசிக் வேணா, அடி நம்ம வீட்டு தான். பவுன்சரெல்லாம் தாண்டி வரும் லிட்டில் ஹார்ட்டு தான்.
அவ வந்தாலே லவ தந்தாலே என்ன கொன்னாலே அவ கியூட்டான டான்ஸாலே.
மச்சானே கடை வச்சானே ஃபுல் டச்சானே இப்போ ஹை வோல்ட் சுவிட்சானே.
வணக்கம் அக்கா. அண்ணா வணக்கம். என்ன பேர் அண்ணாக்கு? ஆ, உதயன். அக்காக்கு தாரணி. என்ன உதயன் தாரணி. சரி, என்ன விசேஷம் இன்றைக்கு? மகள்கிட்ட 5வது பிறந்த நாள். என்ன ஹலோ சிரிக்கிறீங்களே, என்ன என்ன பேர் பிள்ளைக்கு? ஆ, இங்க பார்த்து சொல்லணும். என்ன பேர்? விளங்கில. தாரகா. அப்படியா? தாரகா உதயன். ரைட். அவ பிள்ளை என்ன பர்த்டேயா? எத்தனாவது பர்த்டே பிள்ளைக்கு? 5ஆ? 5. ஆ சரி, பிள்ளை என்ன 5 இப்போ உண்டா? சரி, என்ன சரி, அதாச்சும் இன்றைக்கு உங்களோட மகள்கிட்ட பிறந்த நாள்னு சொல்லி ஒரு ஆக்கள் வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள் என்று சொல்லி வாழ்த்து தெரிவித்து மகள்கிட்ட 5வது பிறந்த நாளை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து என்ன உங்களோட மகளுக்கும் உங்களுக்கும் இன்றைக்கு முழுமையாக கொடுக்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆக்கள் மிக்கி மவுஸ் மினி மவுஸ் கிட்ட கொஞ்சம் கிஃப்டை கொடுத்து அனுப்பி இருக்கணும். உங்களோட மகள்கிட்ட கொண்டே கொடுத்துட்டு உங்களோட ஃபேமிலியையும் மகளையும் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுத்திட்டு இந்த இடத்தையும் வந்து கொஞ்சம் கலகலப்பாக்கிட்டு வரட்டுமாமன்னு சொல்லி என்ன ரெண்டு ஒரு ஆக்கள் அரேஞ்ச் பண்ணி அனுப்பி இருக்கணும். ஹாப்பியா உங்களுக்கு மிக்கி மவுஸ் மினி மவுஸ் வந்தது? அப்பயும் டான்ஸ் பண்றீங்க இல்லை? ஆ, பிள்ளை இந்த 45 விடுது இல்லையா? ரைட். ஏன்னா சரி, அப்ப மகள்கிட்ட ஆ அதாச்சும் இன்றைக்கு உங்களோட மகள்கிட்ட அஞ்சாவது பிறந்த நாளாம்னு சொல்லி உங்களோட ஃபேமிலியை ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்கள் வந்து உங்களோட மகளுக்கு வந்து அவங்களோட பிறந்த நாள் வாழ்த்து ஒரு வித்தியாசமான முறையில் கொடுக்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு எனக்கு மிக்கி மவுஸ் மினி மவுஸ் கிட்ட சாக்லேட் கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. அதோட இன்னும் ஸ்பெஷலாக பர்த்டேன்னு சொல்லி ஒரு பர்த்டே கேக்கும் வந்திருக்குது. என்ன அதாச்சும் உங்களோட ஃபேமிலியை வந்து ரொம்ப பிடிக்குமாம்னு சொல்லி உங்களோட மகளுக்கும் பர்த்டே வாழ்த்தை கொடுத்துட்டு இந்த இடத்தையும் வந்து கொஞ்சம் கலகலப்பாக்கி ஒரு சின்னதாக ஒரு என்டர்டைன்மெண்ட்டோட ஸ்பெஷலாக பிள்ளைண்ட அப்பாவையும் அம்மாவையும் பிடிச்சி டான்ஸ் பண்ண சொல்லி. ஏன்னா சரி, அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு கலகலப்போட அவங்களோட பிறந்தநாள் வாழ்த்தை வந்து உங்களோட மகளுக்கு சொல்லிட்டு வரட்டுமாம்னு சொல்லி ஒரு ஆக்கள் அனுப்பி இருக்கணும். ஏன்னா சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது?
சந்தோஷமா இருக்கு.
ஆ சரி, ஆ அனுப்பினாக்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம்.
அனுப்பினாக்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன்.
என்ன அண்ணா சந்தோஷமா எதிர்பார்த்துறீங்களா இன்றைக்கு மகள்கிட்ட பிறந்த நாளுக்கு இப்படி குட்டி சர்ப்ரைஸ் வருமான்னு சொல்லி? ஆ எதிர்பார்க்கல. ஏன்னா சரி, அதாச்சும் நீங்க எந்த இடம்?
நாங்கள் யாழ்ப்பாணம் brown road.
யாழ்ப்பாணம் Brown road. ஏன்னா சரி, அதாச்சும் இன்றைக்கு மகள்கிட்ட பிறந்த நாள இந்த ராஜா கிரீம் ஹவுஸ் கோல்ல வந்து கொண்டாடுறீங்களாம்னு சொல்லி அவங்ககிட்ட சார்பாக இந்த கிஃப்டையும் கொடுத்து எங்கள்கிட்ட வாழ்த்தையும் சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி இருக்கிறோம். ஏன்னா சரி, அப்போ நீங்கள் வந்து இப்போ சந்தோஷப்பட்டால் மட்டும் காணாது. இப்போ யார் இந்த மாதிரியான ஒரு விளையாட்டை காட்டியிருப்பாங்கன்னு சொல்லி கெஸ் பண்ணி சொல்ல போறீங்களே. ஏன்னா குரு ஆ அதாச்சும் யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு ஆக்கள் அனுப்பி இருக்கணும். இந்த மாதிரி கிஃப்டை கொடுத்துட்டு நீங்க என்ன செய்றீங்கன்னு சொல்லி பார்க்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பி இருக்கணும். ஸ்பெஷல் அண்ணாட்ட தான் நிறைய கேள்விகள் கேட்கட்டாமன்னு அனுப்பினவே. ஆ யாரா இருக்கு கெஸ் பண்ணேலுமா? தெரியாது, சிம்பிளா தெரியாது. அக்கா தெரியாது. ஆனா அவையில் சொன்னவ இந்த கிஃப்டை தந்தாக்கள் சொன்னவ இந்த கிஃப்டை கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா உடனும் எங்கண்ட பேரை தான் டப்பட்டு சொல்லுவினம் என்று சொன்னவ. ஆ யாரா இருக்கும் ஐடியா இருக்கா? உங்களோட வந்து ரொம்பவே நெருங்கின ஒரு சொந்தக்காரராமன்னு சொல்லி அனுப்பி இருக்கிறோம். இதுக்கு நிறைய பேர் நிற்கிறார்கள். இதுக்கு நிற்கிறார்கள் கொடுத்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி போட்டு சத்தம் போடாம நிற்கலாம். இவைகள் என்ன செய்யணும் பார்ப்போம் என்று சொல்லி. ஆ தெரியாது, உண்மையா தெரியாது. தெரியாதுன்னு சொல்லிட்டு அப்படி சமாளிச்சு விடுவோம். அப்படியா? ரைட். அதோட இன்றைக்கு மகள்கிட்ட பிறந்த நாள் மட்டும் இல்லையா, இன்னும் ஒரு ஸ்பெஷலான நாளாம் சொல்லி அனுப்பி இருக்கிறோம். என்ன ஸ்பெஷலான நாள்? இங்க இருக்கிறார்களுக்கெல்லாம் தெரியுமா? ஆ எத்தனை நாள் வெட்டிங் அனிவர்சரி? 17. ஏன்னா அதாச்சும் இன்றைக்கு உங்களுடைய திருமண நாளுமாம்னு சொல்லி உங்களுக்கும் வந்து ஒரு கிஃப்டை தாங்க கொடுக்கணுமாம்னு சொல்லி ராதையையும் கிருஷ்ணனையும் வந்து அனுப்பி இருக்கிறோம். வாங்கிக்கொள்ளுங்க. ராதையும் கிருஷ்ணனையும் வந்து 30,000 ரூபாய் காசோடு அனுப்பி இருக்கிறோம். உங்களுக்கு இனி நிறைய செல்வங்கள் எல்லாம் சேரணுமாம் என்று சொல்லி உங்களுக்கும் வந்து அவங்களோட இனிய திருமண நாள் நல் வாழ்த்துக்கள் என்று சொல்லி தெரிவிச்சு விட சொல்லி சொல்லி இருக்கிறாங்க. எனி கெஸ் பண்ணிடலுமா? இன்றைக்கு பிள்ளைண்ட பர்த்டேன்னு சொல்லி இன்வைட் பண்ணியிருப்பீங்க நிறைய பேருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். உங்களோட வெட்டிங் அனிவர்சரி எல்லாம் வந்து தெரிஞ்சு இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். யாரா இருக்கும்?
தெரியல. உங்களோட கதைச்சு பிரயோசனம் இல்லை, எதுக்கு தெரியாது அப்படியா? ரைட். ஏன்னா அதாச்சும் வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஒரு ஆக்கள் தான் வந்து இன்றைக்கு உங்களோட மகள்கிட்ட பிறந்த நாளாம், அதோட உங்களுடைய திருமண நாளாம். ஸோ தாங்கள் வந்து இந்த இடத்துல இல்லையாம். ஏன்னு சொன்னால் ரொம்ப தூரத்தில் இருக்கணுமாம். ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் அவங்களோட அன்பும் வாழ்த்தும் வந்து உங்களோட மகளுக்கும் உங்களுக்கும் முழுமையா வந்து சேரணும், உங்களை வந்து இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஒரு ஆக்கள் அனுப்பி இருக்கிறோம். ஆ, யாரு? கஜா மாமா எங்க இருக்கிறார்? ஆ, இங்கிலாந்துல இருக்கிறார். கஜா மாமா கொடுத்துருப்பாரா? பிள்ளை கஜா மாமா அனுப்பினவர். ஆ சரி, அதாச்சும் கஜா மாமா இல்லையே, மாமா கொடுக்கல. ஆ, வேறு ஒரு ஆட்கள் அனுப்பி இருக்கிறோம். யாருன்னு சொல்லி பாப்போமா? அவையல் வந்து சொல்லி இருக்கணும், நீங்க தங்களை சரியா கண்டுபிடிச்சு சொல்லலையேன்னு சொன்னா பிள்ளைண்ட அம்மாக்கும் அப்பாவுக்கும் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டுமா? ஆ, பிள்ளைண்ட அப்பா வந்து நல்லா பாட்டு படிப்பாரா? பிள்ளைண்ட அப்பா நல்லா பாட்டு படிப்பாராம். அவர் ஒரு பாட்டு ஒன்று பாட வச்சுட்டு யாருன்னு சொல்லி சொல்லட்டாம்னு சொல்லி இருக்கிறோம். பாட்டு ஒன்று படிப்போம். ரைட், என்ன ஓகே, நாங்கள் சும்மா சொன்னாங்க. ரைட், அப்போ யாருன்னு சொல்லி பார்ப்போமா? ரைட், ஏன்னா அதாச்சும் இன்றைக்கு உங்களோட மகள்கிட்ட பிறந்த நாள், அதோட உங்களுடைய திருமண நாள் என்று சொல்லி இந்த கிஃப்டை அனுப்பினவைக்கு வந்து உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம். ரொம்பவே மிஸ் பண்ணுறாங்களாம் இந்த தருணத்தையும் இந்த இடத்தையும். ஏன்னு சொன்னால் ரொம்ப தூரத்தில் இருக்கணுமாம். தாங்கள் தூரத்தில் இருந்தாலும் அவங்களோட அன்பும் வாழ்த்தும் இன்றைக்கு உங்களுக்கு முழுமையாக வந்து சேரணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் யார் அனுப்பி இருக்கிறாங்கன்னு சொன்னால் ஸ்பெஷலாக அனுப்பி இருக்கிறோம். உங்களோட திருமண நாளாமன்னு சொல்லி கிருஷ்ணனின் ராதையும் உங்கள்கிட்ட அனுப்பி இருக்கிறோம் 30,000 ரூபாய் காசோட. யாரா இருக்கும்? ஆ சரி, கனடாவில இருந்து வந்திருக்குது. யாரு? யாரு? ஆசா அக்கா. சரி பாப்பா யாருன்னு சொல்லி. ரைட், ஏன்னா கனடாவில இருந்து இந்த தருணத்தையும் இந்த நேரத்தையும் வந்து ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றாங்களாம்னு சொல்லி யார் அனுப்பி இருக்கிறாங்கன்னு சொன்னா கனடாவில இருந்து மாமாவும் அத்தையும் என்று சொல்லி அனுப்பி இருக்கிறோம். அவங்களோட சேர்ந்து உங்களோட மகள், ஏன்னா உங்களோட மகள்கிட்ட பிறந்த நாளாமன்னு சொல்லி தருகா, ஏன்னா அவங்களோட பிறந்த நாளாமன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பர்த்டே கேக்கையும் சாக்லேட் பாஸ்கெட்டையும்.
உங்களோட மருமக்களாகனு சொல்லி அஜீவ், ரோசி அண்ட் அவங்களோட சேர்ந்து கிசோ, ஏன்னா அவங்களும் மற்றது இன்றைக்கு உங்களோட வெட்டிங் ஆனிவர்சரின்னு சொல்லி உங்களை ரொம்ப ரொம்பவே பிடிக்குமான்னு சொல்லி உங்களோட அக்காவும் அத்தானும், அதாச்சும் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மாமா அண்ட் அவங்களோட சேர்ந்து ஆசா அத்தை. ஸோ அவங்க எல்லாருமே சேர்ந்து தான் வந்து இன்றைக்கு உங்களோட ஃபேமிலியை ரொம்பவே சந்தோஷப்படுத்தணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரிலாம் அனுப்பி.
என்ன சொல்ல போறீங்க அக்கா மாமா? அனுப்பினாக்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். என்ன அண்ணா சந்தோஷமா எதிர்பார்த்துறீங்களா இன்றைக்கு மகள்கிட்ட பிறந்த நாளுக்கு இப்படி குட்டி சர்ப்ரைஸ் வருமான்னு சொல்லி? எதிர்பார்க்கல. ஏன்னா